Hello guys, welcome back to Jany vlogs. அப்போது நம்ம காலையில் எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட பேர்ட்ஸ் கேஜ் தான் பார்க்க போயிட்டுருக்கேன். ஏன்னா கிட்டத்தட்ட நம்ம பேர்ட்ஸில் பற்றி போட்டு வீடியோ போட்டு ரொம்ப நாளாச்சு. அண்டு பார்த்தீங்கன்னா தெரியும் இப்போ நம்மக்கிட்ட எவ்வளோ பேர்ட்ஸஸ் இருக்குது அப்படின்ட்டு. அது மட்டும் இல்லை, நம்மளோட ஃப்ரெண்டோட காக்டைல் நம்ம நம்மக்கிட்ட இருந்துச்சுல்ல, அது ஆக்சுவலி ப்ரீடிங் ஆகிருக்கு. நம்ம ஒரு பாக்ஸ் செட்டப் வச்சு கொடுத்தோம் இப்போ ரீசெண்டாக தான். அதுக்குள்ளே ஹேட்ச் ஆகிருக்கு. ரெண்டு சிக்கு இருக்குது. ஆக்சுவலி மூணு எக்லே பண்ணியிருந்துச்சு, ரெண்டு சிக்கு ஹேட்ச் ஆகிருக்கு. அதோட பேரண்ட் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒயிட் ஃபேஸ் மேல் இந்த இருக்குல்ல, இந்த ஒயிட் ஃபேஸ் மேலும் இந்த பேர்ல் பைடு, இந்த அல்பினோ பேர்ல் பைடு ஃபீமேலும். நான் அதை காமிக்கிறேன் அதோட சிக்கு இந்த பாக்ஸில் இருக்குத. அண்ட் then அப்படியே இங்கே வந்தோம்னா நம்மளோட சிக்ஸு, அதாவது நம்ம அந்த காலனியில இருந்து ஹேட்ச் ஆன சிக்ஸஸ் எல்லாத்தையுமே நம்ம இங்கே தான் ஷிஃப்ட் பண்ணி போட்டிருப்போம். ஸோ அதுங்களும் இப்போது ஓரளவுக்கு ஒரு செவன் மந்த்ஸ் சம்திங் ஆயிடுச்சுல்ல. ஸோ ஒரு செமி அடல்ட் ஸ்டேஜை தாண்டிடுச்சு. இன்னும் ஒரு த்ரீ டு ஃபோர் மந்த்ஸில் இவங்களும் ரீப்ரொடியூசிங் ஸ்டேஜுக்கு வந்துடுவாங்க. ஐ மீன் ப்ரீடிங் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. மேபி இந்த வின்டர், அதாவது இந்த சீசன் வர்றப்ப நம்மளுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அதுலேருந்து சிக்ஸஸ் வந்து. அண்ட் அப்புறம் என்ன, அப்புறம் வெளியே வெளியே இன்னும் வெயில் இருக்க தான் செய்யுது. அண்ட் then கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அவ்வளோதான். இப்போ பாருங்க, புறா அங்கே நிற்கிது. நான் கூப்பிட்டா வரும். இந்த வர பாருங்க, சரிதா? நான் விசில் அடி விசிலிங் பண்ணாலே வந்துடும் இந்த மூணும். சரி, ஓகே கைஸ், நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். ஓகே கைஸ், நம்ம உள்ளே போகலாம். உள்ள வந்தாச்சா? ஸோ கைஸ், அப்போ உள்ளே வந்த உடனே நம்ம பார்த்தோன்னா நம்மளோட பேர்ட்ஸுங்க தான் அங்கேயும் இங்கேயும் பறந்துக்கிட்டு இருக்குதுங்க. அதில் இப்போ நம்மக்கிட்ட கொஞ்சம் சிக்ஸ் வந்து இதில் இறங்கியிருந்துச்சு லாஸ்ட் டைமு,
நம்ம கேஜுக்கு உள்ள வந்து.
லாஸ்ட்டு வெக்கேஷன் டைமில். ஸோ அந்த சிக்ஸுங்களும் கூட இப்போ வரைக்கும் இதுக்கு கூடயே தான் இருக்குது. இதுக்கு கூடயே இருந்து அப்படியே வளர்ந்துருந்துச்சு. பட் அதை ஐடென்டிஃபை பண்ணி நம்மளால் செப்பரேட் பண்ண முடியும். அண்ட் then பார்த்திங்கன்னா மற்ற பேர்ட்ஸுகளும் அடுத்த ப்ரீடிங்க்கு ரெடி ஆகிட்டுருக்கு. ஈவன் பாக்ஸஸை கூட இன்னும் இது பண்ணல, கலட்டி க்ளீன் பண்ணல, பண்ணணும். அண்ட் then பார்த்திங்கன்னா ஒரு பேர்டு வந்து இந்த ஹோலுக்குள்ளே வந்து போய்கிட்டு இருக்குது. அது போகுது வருது, மேபி உள்ளே ஸ்டக் ஆகிடக்கூடாது, அது மட்டும் தான் எனக்கு பயமாக இருக்குது. அதர்வைஸ் நம்மளோட எல்லா பேர்ட்ஸுங்களும் ஹெல்த்தியாக இருக்குது. அண்டு நம்ம அப்போவே வச்ச ஃபுட்டு காலையில் இப்போ பார்த்திங்கன்னா அதில் சன்ஃப்ளவர் சீடு, சஃபோலா சீடு எல்லாம் இருக்காது, வெறும் தினையும் கம்பம்புல்லும் இருக்கும். அப்புறம் இதில் பார்த்திங்கன்னா ப்ரெட்டு, அப்புறமா எக் ஷெல்ஸ் போட்டிருப்பேன். அண்ட் then தண்ணி இருக்குது. இது வந்து நம்ம முன்னாடி மேலே வச்சுருந்தோம் அந்த கம்பை, அது இப்போது கீழே விழுந்துச்சு. ஸோ அவ்வளோதான் காய்ஸ் இந்த காலனியில் இருக்கிற அப்டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா. ஸோ கைஸ், அப்போ அடுத்தது நம்ம வந்திருக்க கேஜ் எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட மிக்ஸ்ட் காலனி கேஜ் தான். இதுக்குள்ளே இப்போ வந்து நம்மக்கிட்ட நம்மளோட ப்ரீவியஸாக இறங்கின சிக்ஸஸ் இருக்கும், அதாவது ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸஸோட chicks and then budgies chicks அதெல்லாம் இருக்கும். பட்டு பட்ஜீஸும் ஃபின்ச்சஸும் மட்டும் ரொம்ப நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு இங்கே ப்ரீடிங் எதுவும் ஆகலை. ஸோ அதுக்கு நம்ம வேறு ஏதாவது ஒரு சொல்யூஷன் நம்ம இங்கே பார்த்தாகணும். மற்றபடி நம்ம பேர்ட்ஸுங்க எல்லாம் எல்லாம் ரெடியாக இருக்குது, ரெடி டு ப்ரீட். ஸோ அந்த கிளைமேட் மட்டும் சேஞ்ச் ஆகிடுச்சுன்னா, வெதர் சேஞ்ச் ஆகிடுச்சுன்னா கண்டிப்பாக ப்ரீடிங் நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஏன்னா எந்த பேர்ட்ஸுமே நம்மளுக்கு இதில் எதுவுமே அடி வாங்கலை, நல்லபடியாக இருக்குது, எல்லாமே ஹெல்த்தியாக இருக்குது. அண்டு கலர் வைஸும் எல்லாமே ஃபுல் கலர் வந்துருச்சு. அந்த சிக்கில் இருந்து இப்போ வளர்ந்து ஃபுல் கலரேஷன் வந்துருந்துச்சு. ஸோ சொல்லிக்கிற அளவில் வேறு எதுவும் நம்மளோட காலனியில் அப்டேட் எதுவும் நடக்கலை. அது அடுத்த மாதமாக இருக்கலாம், இல்லைன்னா டிசம்பர் மந்த் நம்மளுக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு ப்ரீடிங் அப்டேட் கிடைக்கும். நான் அதை எக்ஸ்பெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். ஸோ அவ்வளோதான் கைஸ். அப்புறம் கைஸ் அப்படியே நம்ம கேஜை விட்டு வெளியே வந்தாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம காக்டெயிலோட சிக்கன் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். மேபி இதுக்குள்ள தெரியலல்ல, ஃப்ளாஷ் ஆன் பண்ணிப்போம். ஐயோ தெரிய மாட்டேங்குது. ஆ நல்லா இருக்கு பாருங்கள், ரெண்டு பேபிஸ். ஆக்சுவலி நான் சொல்லியிருப்பேன் மூணு சிக்கு பொரிச்சது அப்படின்ட்டு. அந்த அதில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு இது வந்து ஒரு பேபி எக்ஸ்பயர்ட் ஆயிடுச்சு அது. ஸோ இந்த ரெண்டு சிக்கும் நம்மக்கிட்ட இப்போதைக்கு இருக்குது. அண்ட் then இது என்ன கலரில் வரும் அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு தெரியாது. ஏன்னா பேரண்ட் வந்து white face male and albino pearl pied female. நான் கிளியராக காமிக்கிறேன். ஓகே கைஸ், இப்போ பாருங்கள், உங்களுக்கு கிளியராக தெரியும். இது ஒரு சிக்கு, அப்புறம் இது இன்னொருத்தன்.
இது எதனால இப்போ ப்ரீடிங் ஆயிருக்குதுன்னா கொஞ்சம் சம்மர் குறைஞ்சிருக்கு. ஐ மீன் வெயிலோட தாக்கம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதனால தான். ஸோ காக்டெயில்ஸை பாருங்கள். அப்புறம் இதுக்குள்ளேயும் லாஸ்ட் டைம் ஒரு பேர்டு வந்து எக்லே பண்ணியிருந்துச்சு. அந்த வருது பாருங்க வழியே. ஆனால் இந்த வாட்டி அது இதாகலை, மறுபடியும் எக்லே பண்ணல. எனிவேஸ் பரவாயில்ல. ஓகே கைஸ், இனி அப்படியே கீழே போகலாம். ஸோ ஓகே கைஸ், அப்போ இதுதான் நம்ம African love birds cage, cocktail, இதில் எல்லாத்துலேயும் இருக்கக்கூடிய அப்டேட்டு. ஸோ நான் சொன்ன மாதிரி நம்மளோட பட்ஜிஸ் அண்ட் ஃபின்ச்சஸ்க்கு வந்து சீக்கிரத்தில் ஏதாவது ஒரு ஒரு வழி பண்ணணும். ஏன்னா அது இதுங்களுக்குள்ளே வந்ததுலேருந்து அதோட ப்ரீடிங் ரிசல்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்குது. ஏன்னா அந்த இவ்வளோ லாங் டைமில் நமக்கு கிடச்சிருக்கிற சிக்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான குவான்டிட்டியில் தான் கிடச்சிருக்கு. ஸோ வெயிட் பண்ணி நமக்கு வேறு ஏதாவது ஒரு பிளான் பண்ணி அங்கே வந்து இதுங்களை ஷிஃப்ட் பண்ணிட்டேன்னா ப்ராப்பரான ஒரு மெயின்டெனன்ஸ் பண்ணி நம்மளை அதுங்களால் டேக்கர் எடுத்து பார்த்துக்க முடியும். ஸோ இந்த வீடியோ அவ்வளோதான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரையிலும் signing off by Johnny. Thanks for வாட்சிங். Love you all guys. Thank you.